அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹெல்த்தை நான் வந்து கவனிக்கிறதே கிடையாது. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா இனிமேலாச்சும் ஹெல்த்தை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்த்தியாக வந்து டேவை இனிமேல் ஸ்டார்ட் பண்ணலாம் ரெகுலராக அப்படின்னு சொல்லி தான் முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்காகவே பார்த்தீங்கன்னா நட்ஸையும் பிளாக் கிரேப்ஸையும் வந்து ஊற போட்டிருந்தேன். ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா நான், ஹஸ்பண்ட், சுஹான் எல்லாமே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா பீட்ரூட் ஜூஸ் வந்து குடித்தோம். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா ஹேர் கேர், ஸ்கின் கேர் கூட பண்ணுறதே கிடையாது. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸீட் வந்து கொதிக்க வச்சிட்டு இருந்தேன். ஸோ அதோட ஜெல் எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோன்னா ஹேருக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஹேரும் பார்த்தீங்கன்னா ஸ்மூத் அண்ட் ஷைனியாக சூப்பராக இருக்கும். ஸோ அதுதான் வந்து செஞ்சிட்ருந்தேன். லஞ்ச் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து காய்கறி இருந்துச்சு, நிறைய வேலை. ஸோ வந்து சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸும் சிக்கன் 65 மாதிரி தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்தில் வந்து மலிதா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க முஸ்லீம்ஸ் கல்யாணத்தில். அது வந்து எனக்கு ரொம்ப செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை. சமீப காலமாக எந்த ஒரு கல்யாணத்துலேயும் அது கொடுக்கறது கிடையாது. அதுக்கு பதிலாக வந்து லட்டு, ஜாங்கிரி அந்த மாதிரி வந்து ஸ்வீட்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ வெயிலும் நல்லா இருக்குது அப்படின்றதுனால மலிதா தான் செஞ்சுருந்தேன். இதோட ரெசிபி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கும் பிடிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு படிப்பு இருக்குது, பட் வந்து கைத்தொழில் ஒன்று வேணும் அப்படின்றதுக்காகவே நான் பார்த்தீங்கன்னா டைலரிங் கிளாஸ் ஒரு 6 மாதமாக போயிட்டுருக்கேன். ஸோ ப்ளவுஸ் தான் வந்து இப்போ தைச்சிட்ருந்தேன். ஸோ அதுக்காக ஹூக்கை வந்து நான் தைச்சிட்ருந்தேன். அதுக்கப்புறமா வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் போயிட்டு வர்ற வழியில் மாம்பழம் வந்து 1.5 கிலோ 100 ரூபா அப்படின்ற மாதிரி விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் வந்து வாங்கிட்டு வந்தேன். மாம்பழம் சாப்பிட்டே ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆகுது. ஏன்னா வந்து போன இயர் கூட அவ்வளோவா மாம்பழம்லாம் சாப்பிடல. நைட்டு போல் பார்த்தீங்கன்னா ராகி தோசை தான் செஞ்சுருந்தேன். செம்மையாக வந்துருந்தது, கிறிஸ்பியாக. நான் பார்த்தீங்கன்னா ராகியை வந்து வெறுமனே அரைச்செல்லாம் வந்து சமைக்க மாட்டேன். அது எனக்கு என்னவோ பிடிக்காத மாதிரியே இருக்கும். அதுக்காகவே வந்து நம்ம தோசை மாவில் ஒரு 2 கரண்டி ராகி மாவு ஆட் பண்ணி அதில் வந்து நம்ம தோசை சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.